அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு புனிதமான வியாழக்கிழமையில இருக்கோம். இந்த நாளில் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு வாரமுமே நம்ம கூடுதலான அமல்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஏன்னா வியாழக்கிழமையில நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எனவே இந்த நாளை நம்ம அமல்களை கொண்டு அதிகப்படுத்தணும், இன்னும் சிறப்பிக்கணும். இப்போ நமக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அந்த நாளுக்கு ரொம்ப கவனம் கொடுப்போம். நம்முடைய ஆடையாகட்டும் இன்னும் நம்முடைய உணவாகட்டும் கூடுதலாக செய்வோம். நம்ம எப்பவும் செய்கிறத விட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம செய்வோம். அந்த மாதிரி தான் இந்த நாளை நம்ம சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அமல்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இந்த நாள் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். அதாவது துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நாள். இன்னும் அடுத்து ஜுமாவுடைய இரவாகவும் இருக்குது. அதனால் இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும். நீங்கள் அப்படி ஸ்பெஷலாக மாற்றிக்கோங்க இதை மாதிரி அமல்களை கொண்டு. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நாம் நினைத்த காரியத்தை நமக்கு வெற்றிகரமாக நடத்தி தரக்கூடிய ஒரு அமல், நம்முடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு அமல். இன்னும் நம்முடைய பிரச்சனைகள், கவலைகள், துக்கங்கள் இது அனைத்தையுமே நீக்கி நமக்கு வெற்றி வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமலாகவும் இருக்குது. இது பல அறிஞர்கள், பல ஆலிம்கள் செய்து பார்க்கப்பட்ட அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா அமல்களுமே நிறைய கிதாபுகள்ல இருந்து, நிறைய ஆலிம்கள் கிட்ட இருந்து இன்னும் அனுபவபூர்வமான அமல்களை தான் நம்ம சொல்லிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலையே நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு அமலை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்கு நீங்கள் செய்யுங்க. இதற்கான ஒரு பதில் நிச்சயமாக இன்று இரவுக்குள்ளேயே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நீங்கள் தூங்குறதுக்குள்ளே உங்களுக்கு நற்செய்தி கிடைக்கணும் அப்படின்னா இன்று மக்ரிபுக்கு இந்த அமலை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமல் தூய்மையான நிலையில தான் இருந்து செய்யணும், பீரியட்ஸில் செய்ய முடியாது. இப்போது அது என்ன அமல் அப்படின்னா, இன்று மக்ரிபுக்கு நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு மக்ரிபுடைய தொழுகையை முடிச்சுட்டு யாருக்கிட்டையும் பேசாமல் அந்த இடத்த விட்டு எழும்பாமல் நீங்கள் சூரா யாசீனை நீங்கள் மூன்று முறை ஓதணும். ஒவ்வொரு முறை ஓதி முடிக்கும் போதும் இந்த ஒரு துஆவை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிக்கணும். இந்த துஆவை எனக்கு ஓத தெரியலை, எனக்கு அரபி தெரியாது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த துஆவில் இருக்கக்கூடிய ஒரு வரியை மட்டும் நீங்கள் பத்து முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அதாவது சூரா யாசீனை ஒரு முறை ஓதுறீங்க, இந்த துஆ முழுக்க எனக்கு ஓத முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு முறை ஓதிக்கோங்க. இல்லை இந்த துஆவை எனக்கு ஓத தெரியாது அப்படின்னா ஒரு முறை யாசீனை ஓதிட்டு இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதுங்க, பிஸ்மில்லாவோட சேர்த்து. இப்போ நான் உங்களுக்காக இதை ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பி ஹக்கி யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் வ பி ஹக்கி தாஹா வல் குர்ஆனில் அலீம்.
Yeah my யக்திரு அலா ஹவா இஜஸ் சாயிலீன் யா my யஅலமு மாஃபில் லமீரி யா முனஃபிசன் அனில் மக்ரூபீன யா முஃபர்ரிஜன் அனில் மக்லூமீன யா ராஹிமஸ் சைஹில் கபீர் யா ராசிகத் திஃப்லி சகீர் யா மல்லா யஹ்தாஜு இல தஃப்சீரி சல்லி அலா முஹம்மதி வாலி முஹம்மதின் வஃஅல் பி. இந்த இடத்துல உங்களுடைய ஹாஜத்தை நீங்கள் சொல்லணும். இல்லை இந்த துஆவை எனக்கு ஓத முடியலை அப்படிங்கிறவங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பி ஹக்கி யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் அப்படின்னு நீங்கள் பத்து முறை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்தை கேளுங்க. திரும்பவும் ஒரு யாசீன், திரும்பவும் இந்த துஆ, இந்த துஆ ஓத முடியலைங்கிறவங்க இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்தை கேளுங்க. திரும்பவும் ஒரு யாசீன், திரும்பவும் இந்த ஆயத்தை பத்து முறை ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய துஆவை கேளுங்க. இது துஆ ஏ ஹாஜத் அப்படின்னு அழைக்கப்படுது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஞானம் மிக்க குரானில் யாசீனுடைய உண்மையை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான ஒரு துஆவை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லி உங்களுடைய ஹாஜத்தை கேட்டிங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய துஆவிற்கு பதில் தருவான். ஏன்னா யாசீன் அப்படிங்கிற ஒரு ரெண்டு எழுத்து இருக்கு இல்லையா, அதற்கு ஏராளமான விளக்கங்கள் சொல்லப்படுது. ஆனாலும் யாராலும் முழுமையான விளக்கத்தை சொல்ல முடியாது. அதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்னா யாசீன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தர்ஜுமா குரானில் பார்த்தாலும் யாசீன் அப்படின்னு தான் இருக்கும். அலிஃப்லாம் மீம், இன்னும் தாசீன் மீம், ஹா மீம், இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கள் வரும் இல்லையா, அதனுடைய அர்த்தம் அதை அப்படித்தான் போட்டிருப்பாங்க. அதனுடைய அர்த்தம் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். இதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை கொண்டு இதை தனியாக ஓதி நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ யாசீன் அப்படின்னு நம்ம திக்ரு செய்கிறோம், இது கண்டிப்பாக நமக்கு பலன் தரும். இப்போ ஹாமீம் அப்படின்னு நம்ம திக்ரு செய்கிறோம், அதற்கும் நமக்கு பலன் கிடைக்குது. அப்போ இந்த மாதிரி தனித்தனியான வார்த்தைகளுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நம்ம ஒரு பதிவுகளை நம்ம வந்து போடலாம். இன்றைக்கு நீங்கள் மூன்று யாசீனை ஓதிட்டு இந்த ஒரு துஆவை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய பெரிய ஹாஜத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அப்படியே அந்த துஆவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலாக இருக்குது அப்படிங்கிறனால இது துஆயே ஹாஜத். அதோட சூரா யாசீனை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். துஆ கபூலாகக்கூடிய ஒரு சூரா, நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த சூரா. இதை எப்படி ஓதினாலும் நமக்கு பலன் கிடைக்கும். எத்தனை முறை ஓதினாலும் நம்முடைய தேவைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடிய வல்லமை யாசின் சூறாவுக்கு உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் இந்த நேரத்தையும் இந்த அமலையும் நீங்கள் பயன்படுத்தி இந்த நாளை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வாரத்தையும் நம்ம சிறப்பாக வச்சுக்கிட்டாலே எல்லா நாளும் நமக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். நமக்கு எந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்காது. நம்முடைய தேவைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கபூல் ஆகிக்கிட்டே வரும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணுமோ அதை அல்லாஹ் நமக்கு தந்துக்கிட்டே இருப்பான். ராகத்தாக இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம ஒரு அமலை செய்கிறோம், ஒவ்வொரு வாரமும் அதை தொடர்ந்து செய்கிறோம், ஒவ்வொரு நாளும் அதை தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் மறுமையில் நிறைய கிடைக்கும். இன்றைக்கு இந்த அமல்களை எல்லாம் நம்ம எதற்காக செய்கிறோம் அப்படின்னா கட்டாயம் மறுமைக்காக தான் செய்கிறோம். அல்லாஹ்வை பயந்து தான் நம்ம செய்கிறோம். ஈமானை அதிகமாக வளர்த்துக்கிறதுக்காக தான் நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக இதற்கு ஏராளமான பலன் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த அமலை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. எனவே இந்த ஒரு அமல் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் உங்களுடைய மேலான துவாவில் எனக்காக துவா செய்யுங்க. கட்டாயம் நான் உங்கள் எல்லாருக்காகவுமே துவா செய்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.